ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளையல் மாலை கட்டுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதிரி வளையல் எடுத்துக்கோங்க, ஒரு உள்ளன் நூல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மாலை என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸ் நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூலை இந்த மாதிரி ரெட்டை பட்டியாக எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ரெட்டை பட்டியாக கட்டி போடும்போது அது பார்க்க அழகாக இருக்கும். ஸோ நான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி ரெட்டை பட்டியாக எடுத்துக்கோங்க. ஸோ ரெட்டை பட்டி என்ன சைஸ் வேணுமோ அந்த நூலை இந்த மாதிரி ரெட்டை பட்டியாக அளந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா முன்னாடி கொஞ்சம் இவ்வளோ நூல் விட்டுருங்க, விட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. அந்த நூல் எதுக்கு விட்டு முடிச்சு போடுறோன்னா, நீங்கள் அம்மன் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லலாம் மாட்டும் போது அது உங்களுக்கு ஈஸியாக ரெண்டு பக்கம் மாட்டுறதுக்காக. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வளையல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. நம்ம எப்பயுமே நார்மலாக ஒரு நாட் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த முடிச்சு எதுக்குன்னா உங்களுக்கு வளையல் பிரிஞ்சு வராமையும் அடுத்தடுத்த வளையல் கட்டுறது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காகவும் நம்ம போடுறோம். அடுத்த வளையல் எடுத்துக்கோங்க. த்ரெட்டுக்கு மேலே இந்த மாதிரி த்ரெட்டுக்கு மேலே இப்படி வச்சுட்டு அடியிலேருந்து நூலை இப்படி மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் எப்படி பூ கட்டுவீங்களோ அதே மாதிரி ஒரு சுற்று சுற்றி மறுபடியும் அந்த வளையல் உள்ளேருந்து அந்த த்ரெட்டை வெளியே எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா ஒரு முடிச்சு விழுந்துடுச்சு பாருங்கள். அதே மாதிரி தான் அடுத்த வளையலும். வளையல் எடுத்துக்கோங்க, த்ரெட்டுக்கு மேலே வைங்க, அடியிலேருந்து நூலை எடுங்க. எடுத்துட்டு ஒரு சுற்று சுற்றி மறுபடியும் வளையல் அடியிலேருந்து நூலை வெளியே எடுங்க. எடுத்தீங்கன்னா ஒரு முடிச்சு விழுந்துடும். அதே மாதிரி தான் அடுத்த வளையலும் த்ரெட்டுக்கு மேலே வைங்க, ஒரு சுற்று சுற்றுங்க, நூல் உள்ளேருந்து இப்படி வெளியே எடுத்துருங்க. இப்படி வெளியே எடுத்தீங்கன்னா ஒரு முடிச்சு விழுந்துடுச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் அடுத்த வளையலும் த்ரெட்டுக்கு இப்படி மேலே வைங்க, வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றுங்க. பூ கட்டெல்லாம் எப்படி ஒரு சுற்று சுற்றி த்ரெட்டு எடுப்போமோ அதே மாதிரி ஒரு சுற்று சுற்றி இப்படி வெளியே எடுத்தீங்கன்னா அந்த முடிச்சு விழுந்துடும். ஸோ அடுத்த வளையலும் அதே மாதிரி தான் த்ரெட்டு எடுத்துக்கோங்க. த்ரெட்டுக்கு மேலே இப்படி வச்சு ஒரு சுற்று சுற்றி இப்படி எடுத்தீங்கன்னா முடிச்சு விழுந்துடும். ஸோ எப்படி இதே மாதிரி தான் நம்ம எல்லா வளையலுமே கட்டணும். நீங்கள் கட்டும் போதே நல்லா டைட்டாகவும் கட்டுங்க. டைட்டாக கட்டினா தான் அந்த மாலை அழகாகவும் பார்க்கறதுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் லூஸாக கட்டினீங்கன்னா அது வழுவன்னு ஆகிடும். ஸோ கட்டும் போதே நல்லா டைட்டாக கட்டுங்க. ஸோ அதே மாதிரி தான் அடுத்த வளையலும். ஸோ வளையல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி த்ரெட்டுக்கு மேலே வச்சு ஒரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா முடிச்சு விழுந்துடுச்சு. அதே மாதிரி தான் அடுத்த வளையலும் த்ரெட்டுக்கு மேலே வைங்க, வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா முடிச்சு விழுந்துடுச்சு. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணுமோ அந்த மாதிரி வளையல் நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ளைன் வளையல்ஸும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி டிசைன் வளையலும் எடுத்துக்கலாம். நூலும் அதே மாதிரி தான். உள்ள நூல் இல்லைனா நார்மல் உங்ககிட்ட இந்த நூல் இல்லைன்னா பூ கட்டுற நூல் கூட எடுத்துகிட்டு மஞ்சள் தண்ணியில் நல்லா நனைச்சி வச்சிட்டிங்கன்னா அது மஞ்சள் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மஞ்சள் கலர் நூலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா வளையலுமே இதே மாதிரி கட்டிடுங்க. ஸோ அடுத்த வளையல் அதே மாதிரி தான் ஒரு சுற்று சுற்றிட்டு டைட்டாக இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ வளையல்ஸ் உங்கள் கிட்டே இருக்கோ எல்லா வளையலும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா இப்படி வச்சு நல்லா டைட்டாக கட்டுங்க.
அடுத்த வளையலும் அதே மாதிரி தான் ஃபுல்லாகவே கட்டியாச்சு. ஃப்ரண்ட்டில் எப்படி நாட் போட்டோமோ அதே மாதிரி லாஸ்ட்லேயும் ஒரே ஒரு நாட் போட்டுக்கோங்க. அந்த நாட்டு வந்து நல்லா டைட்டாக அந்த வளையல பிடிச்சிட்டு போடுங்க. ஸோ எல்லா ரெண்டு பக்கமும் நம்ம நாட் போட்டாச்சு. ஸோ not போட்டு இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வளையல் மாலை பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்துருக்குன்னு. ஸோ இதுக்கப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் நூல் எதுக்கு நம்ம விட்டுருக்கோன்னா இப்போ தெரியுதா உங்களுக்கு? இது வந்து அப்படியே நீங்கள் ரெண்டு பக்கமும் சாமி போட்டாக்க மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.